لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விசுவாசிகளே, உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று கூறிய இறைவன் அந்த விசுவாசிகளின் தன்மைகளை அவனுடைய அருள்மறையாம் திருமறையில் மிகவும் திட்ட தெளிவாக குறித்து காட்டியிருக்கின்றான். எனவே விசுவாசிகளான ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் அல்லாஹ் ரசூலின் கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். அந்த விசுவாசிகள் தொழுவார்கள். அவர்களுக்கு வழங்கப்பட்ட சொத்துக்களில் இருந்து அந்த சொத்துக்களை வழங்கியவனின் திருப்தியை நாடி அவர்கள் வாரி வழங்குவார்கள் என்று இறைவன் கூறுகிறான். புனித நோன்பு காலத்தில் நாம் ஜகாத், சதகாக்களை அதிகம் அதிகமாக வாரி வழங்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் உலக நிகழ்வுகளும் இதனைத்தான் மிகவும் திட்ட தெளிவாக குறித்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. உதாரணமாக, அண்மையில் அமெரிக்காவில் நிகழ்ந்த அந்த காட்டு தீயினால் ஏற்பட்ட அசம்பாவிதங்களை சற்று நேரம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உச்சகட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வந்த அந்த நாட்டு மக்கள் கொஞ்ச நேரத்தில் அனைத்தையுமே இழந்து தெருவில் தூங்கிய காட்சி கண்முன்னே நிழலாடுகிறது. அதே போன்றுதான் பலஸ்தீனத்தை எடுத்து பார்த்தால் ஆயிரக்கணக்கான பெரியவர்கள், சிறியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள் போன்றவர்கள் மரணித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஆயிரக்கணக்கான சிறியவர்கள், அந்த இளைஞர்கள் போன்றவர்களின் உடலுறவுகள் இல்லாமல் ஊனமுற்று இருக்கின்றார்கள். அவர்களுடைய வீடுகளான இடிந்த நிலையில், உடைந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடிந்த நிலையில் இருந்து கொண்டிருக்கும் போதே அவர்கள் அவர்களுடைய அந்த இடிந்த வீட்டில் இருந்து கொண்டு நோன்பு பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய தொழுகைகளையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அன்பான இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹும் அவனது ரசூல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏவிய கட்டளையின் பிரகாரம் படி ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்புகளை நோற்று நல்ல இபாதத்துகளில் ஈடுபட்டு ரமலானுடைய மாதத்தை நல்ல இபாதத்துகளை கொண்டு சுன்னத்தான அமல்களையும் கொண்டு சிறப்பிப்போம். சங்கையான இந்த ரமதான் மாதத்தினுடைய இரவு நேரங்களில் அதிகம் தூக்கத்தில் கழித்து விடாமல் நல்ல அமல்களில், நல்ல வழிபாடுகளில், பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சண்டை சச்சரவுகளை பிடித்து கொண்டு வீணான விளையாட்டுகளை விளையாடி கொண்டு இருக்காமல் நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு காட்டித் தந்த வழிமுறையின் பிரகாரம் நம்ம அந்த வழிமுறைகளை எடுத்து நடப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. இந்த வீடியோவை கொஞ்சம் கவனியுங்கள். வல்லரசாக இருந்த அமெரிக்கா இந்நிலையில் மாறிவிட்டது. இதை போன்றுதான் நம்மளுடைய வாழ்க்கை. ஆகையால் இதை போன்றுதான் எம்மளுடைய நிலைமையும். எம்மளுக்கு கூறப்பட்ட ஏவல்களை நாம் எல்லோரும் எடுத்து நடப்போமாக.